வணக்கம் மக்களே, welcome to my channel audio web cinema. நான் எழுதின சினிமா கதையை 4 எபிசோடாக சொல்ல போகிறேன். இதான் முதல் எபிசோட். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இந்தியன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், ஷார்ட்டாக ஐசிஇன்னு சொல்லுவாங்க. இது ஒரு கவர்மெண்ட் காலேஜ். மாலை நேரம், கல்ச்சுரல்ஸ் நடந்துட்டு இருக்கு. ஐசிஇக்கு அடுத்த பஸ் ஸ்டாப்பில் தான் அன்னை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. ஷார்ட்டாக ஏஇசின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ப்ரைவேட் காலேஜ். ஏஇசியில் இருந்து நிறைய பசங்க கல்ச்சுரல்ஸ்க்கு வந்திருக்காங்க. மற்ற காலேஜில் இருந்தும் கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. மியூசிக் ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கு. ஒரு பையனும் பொண்ணும் மேடையில் ஒரு பெப்பியான டூயட் சாங் பாடிட்டு இருக்காங்க. நிறைய பசங்க அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு 4 பேர் ஓரமாக நின்று அரட்டை அடிச்சிட்டு இருக்காங்க. அதில் ஒருத்தன் பேர் கதிர். டேய் எங்கடா ஜீவாவை காணோம் அப்படின்னு ஒருத்தன் கதிரை பார்த்து கேட்குறான். அநேகமாக இப்போ அவன் லேபுக்கு போயிருப்பான், ரிசர்ச் பண்ணுறேன்னு அங்கே எதையாவது நோண்டிட்டு இருப்பான் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஒருத்தன் சொல்ல எல்லாரும் கூட சேர்ந்து சிரிக்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டு கதிருக்கு கோபம் வருது. கதிர் ஜீவாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். தைரியம் இருந்தா இதெல்லாம் ஜீவா முன்னாடி பேசுங்கடான்னு கதிர் சொல்ல எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. காலேஜோட மூலையில் ஒரு ஆட்டோமொபைல் லேப் இருக்குது. அந்த லேப் உள்ள ஒரு 10 பசங்க இருக்காங்க. எல்லாரும் ஏஇசி பசங்க. அதில் ஒருத்தன் பேர் பரத். அவன் அந்த கேங்கோட லீடர். அவங்க பூஜா, பிரீத்தின்னு 2 பொண்ணுங்களை கடத்தி வச்சு இருக்காங்க. அவங்களும் ஏஇசி காலேஜ் தான். டேய் ஏன்டா எங்களை கடத்தி வச்சிருக்கன்னு பூஜா பரத்தை பார்த்து கோபமாக கேட்குறா. நான் காலேஜில் ட்ரக்ஸ் விற்கிற விஷயத்த பிரின்சி கிட்ட நீ தானே போட்டு கொடுத்த, அதனால தானே அந்த ஆள் என்னை சஸ்பெண்ட் பண்ணா, பதிலுக்கு நான் ஏதாவது செய்வேனா அப்படின்னு பரத் சொல்கிறான். உன்னால் காலேஜ் பசங்க லைஃப் கெடணுமா, அதான் கம்ப்ளைண்ட் பண்ணேன், ஒழுங்காக எங்களை விட்டுரு அப்படின்னு பூஜா சொல்கிறா. அவ சொல்கிறத கண்டுக்காம பேண்ட் பாக்கெட்டில் இருந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை எடுக்கிறான். அதுக்குள்ளே வெள்ளையாக ஒரு பவுடர் இருக்குது. பரத் பூஜா கிட்ட வந்து அந்த கவரை அவகிட்ட காட்டி, இது என்ன தெரியுமா, கொக்கைன், ஃபஸ்ட் குவாலிட்டி சரக்கு, கொஞ்சமாக சாப்பிட்டா போதும், செம்மையாக போதை ஏறும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பவுடரை எடுத்து பூஜா கிட்ட கையை கொண்டு போகிறான். பூஜா நெளியறா, திமிருறா. அவள் வாயை கெட்டியாக மூடிக்கிறா. பரத் இன்னொரு கையால் பூஜாவோட கன்னத்தை அழுத்தி அவள் வாயை திறக்கிறான். அவள் கண்ணில் இருந்து லேசாக கண்ணீர் வருது. அவள் அம்மாவை மனசில் நினச்சிக்கிறா. அம்மான்னு கத்தனம் போல அவளுக்கு இருக்கு. பரத் அந்த பவுடரை அவள் வாயில போட போகிறான். கரெக்டாக அந்த நேரம் பார்த்து தட் தட்னு யாரோ பலமாக கதவை தட்டுற சத்தம் வருது. அது ஜீவா தான். ஜீவா பிஇ ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிக்கிறான். அவன் இப்போ ஒரு காரை அசம்பிள் பண்ணிட்டு இருக்கான். அதான் கல்ச்சுரல்ஸை பாதிலேயே கட் பண்ணிட்டு லேபுக்கு வந்துட்டான். ஜீவா தொடர்ந்து கதவை தட்டிகிட்டே இருக்கான். பரத் ஒருத்தனை பார்த்து, எத்தனை பேர் வெளியே இருக்காங்க பாடுறா அப்படின்னு சொல்கிறான். அவன் சாவி ஓட்ட வழியாக பார்த்துட்டு ஒருத்தந்தான் அப்படின்னு சொல்ல பரத் கதவை திறக்க சொல்கிறான். கதவை திறந்ததும் ஜீவா உள்ளே வந்து எல்லாரையும் பார்க்கறான். யார் நீங்களாம், இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு ஜீவா கேட்குறான். அவன் கேட்டுட்டு இருக்கும்போதே கதவு மூடப்படுது. பரத் ஜீவாவை பார்த்து, நீ இந்த காலேஜா அப்படின்னு கேட்க, ஆமான்னு அவன் தலை ஆட்டுறான். நாங்கள் ஒரு சம்பவம் பண்ண போகிறோம், ஓரமாக நின்று வேடிக்கை பாரு அப்படின்னு பரத் சொல்கிறான். புரியலை அப்படின்னு ஜீவா சொல்கிறான். பரத் கையில் இருக்கிற பவுடரை காமிச்சு, இது கொக்கைன், இதை இவளுக்கு கொடுத்து சொர்க்கத்தை காட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பவுடரோட பூஜா கிட்ட போகிறான். ஜீவா பூஜாவை பார்க்குறான். பூஜாவும் ஏக்கத்தோட ஜீவாவை பார்க்குறா. அவள் கண்ணில் இன்னும் கண்ணீர் துளிகள் காயலை. ஜீவாவுக்கு நிலமை புரியுது. ஹலோ, என்ன விளையாடுறீங்களா? ஒழுங்காக அந்த பொண்ணுங்களை ரிலீஸ் பண்ணுங்கன்னு ஜீவா சொல்கிறான். இங்கே பாடுறா ஹீரோ அப்படின்னு பரத் கிண்டலாக சொல்கிறான். இப்போ நீயா ரிலீஸ் பண்ணுறியா இல்லை நான் ரிலீஸ் பண்ணவான்னு ஜீவா கேட்குறான். டேய், இவன் ரொம்ப பேசுகிறான், அடித்து மூலையில் உட்கார வைடான்னு பரத் ஒருத்தனை பார்த்து சொல்ல, அவன் ஜீவா கிட்ட வந்து அடிக்க கையை ஓங்குறான். ஒரே அடி, பரத்தோட ஆள் மயங்கி விழறான். அடித்தது ஜீவா. பரத் எல்லாரையும் பார்த்து அவனை அடித்து தூக்கிட்டு வாங்கடான்னு சொல்ல எல்லாரும் ஜீவாவை நோக்கி ஓடி வராங்க. இத்தனை பேரை இவன் எப்படி சமாளிக்க போறானோன்னு பயத்தோட பூஜா பார்க்கறா. ஆனால் ஜீவா எல்லாரையும் அடித்து வெளுக்கிறான். கதவை திறந்து எல்லாரும் வெளியே ஓடுறாங்க. பரத் பூஜாவையும் ஜீவாவையும் கோபமாக பார்த்துட்டு வெளியே போகிறான். இப்போதான் பூஜாவுக்கு உயிரே வருது. ஜீவா ஒரு நல்ல ஃபைட்டர், அதான் எல்லாரையும் அசால்ட்டாக அடித்து காலி பண்ணிட்டான். ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப், அந்த பசங்க இங்கே தான் சுற்றிட்டு இருப்பாங்க, நீங்கள் எங்களை கொஞ்சம் கார் பார்க்கிங்கில் விட முடியுமான்னு பூஜா கேட்குறா. வாங்க போகலான்னு ஜீவா கூட்டிகிட்டு போகிறான். ஜீவா இந்த கதையோட ஹீரோ, பூஜா இந்த கதையோட ஹீரோயின். இவங்க ரெண்டு பேரோட முதல் சந்திப்பு இப்படி தான் ஆரம்பிக்குது. மறுநாள் காலை ஐசிஇ காலேஜ். கதிர் கிளாஸ் ரூமில் ஃப்ரெண்ட்ஸோட பேசிகிட்டு இருக்கான். இப்போ ஜீவா உள்ளே வரான். ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஜீவாவுக்கு ஹாய் சொல்ல அவனும் ஹாய் சொல்லிட்டு கதிர் பக்கத்தில் போய் உக்காடுறான். மச்சி, லேப் ஒர்க்லாம் எப்படி போகுதுன்னு கதிர் கேட்குறான். நல்லா போயிட்டு இருக்குன்னு ஜீவா சொல்கிறான். அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே ப்ரொஃபஸர் உள்ளே வராரு. கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. காலேஜ் முடிஞ்சு பூஜாவும் பிரீத்தியும் காரில் பேசிகிட்டே வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. ஜீவாக்கு கதிர் எப்படியோ அதே மாதிரி பூஜாக்கு பிரீத்தி க்ளோஸ் ஃப்ரெண்டு. ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்றா தான் இருப்பாங்க. நேற்று நடந்ததை நினச்சா இப்போவும் எனக்கு லேசாக நடுங்குதுடி, நைட்டு சரியாக தூங்கக்கூட இல்லைன்னு பூஜா சொல்கிறா. எனக்கும் நைட்டு தூக்கமே வரலன்னு பிரீத்தி சொல்கிறா. நாளைக்கு ஜீவா காலேஜுக்கு போய் அவனை பார்த்து பேசி சின்னதாக ஒரு ட்ரீட் தரலான்னு இருக்கேன் அப்படின்னு பூஜா சொல்ல, சூப்பர் டின்னு பிரீத்தி சொல்கிறா. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போதே பிரீத்தி வீடு வர அவள் இறங்கிக்கிறா. பூஜா இப்போ காரில் தூங்கிட்டே வரா. கொஞ்ச நேரத்தில் அவள் வீடும் வருது.
ஒரு பெரிய வீடு, நாலு பக்கமும் காம்பவுண்ட் செவுரு, காம்பவுண்டை சுற்றி ரோஜா தோட்டம், கார் போக வர சிமெண்ட் ரோடு. பூஜா கார் வரதை பார்த்து செக்யூரிட்டி கதவு திறந்து விட கார் நேராக போய் போர்ட்டிகோல நிற்குது. பூஜா இறங்கி உள்ளே போகிறா. அவ அப்பா விஸ்வநாதன், அவரோட பிஸ்னஸ் பார்ட்னர் ராம்குமார் என்கிற ஆர்கே, ஆர்கேயோட ஒரே பையன் பிரவீன், மூணு பேரும் ஹாலில் இருக்காங்க. ஒரு ஹைவேஸ் ரோடு ப்ராஜெக்டோட டெண்டரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ECR to Pondy 4-way lane போட தான் இந்த டெண்டர். இந்த ப்ராஜெக்டோட வேல்யூ 500 crores. MLA மச்சான், ரெண்டு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ் நம்ம கூட போட்டி போடுறாங்க. ஆனால் இந்த டெண்டர் நமக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு விஸ்வா சொல்கிறாரு. மினிஸ்டர் கிட்ட டீல் பேசி இந்த ப்ராஜெக்டை வாங்கிடலான்னு ஆர்கே சொல்கிறாரு. இவங்க பேசிட்டு இருக்கும்போதே பூஜா ஹாலுக்கு வரா. பூஜாவை பார்த்து விஸ்வா ஹை டியர்னு விஷ் பண்ணுறாரு. ஹைப்பான்னு அவளும் விஷ் பண்ணுறா. உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொல்லி பூஜாவை அவரோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. நான் ஒரு ப்ரைவேட் ஜெட் வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ ஆல்பம் காட்டுறாரு. அதில் அந்த ஃப்ளைட் உள்ள வெளியேன்னு நிறைய ஃபோட்டோஸ் இருக்குது. பார்க்கவே ரொம்ப கிராண்டாக இருக்குது. இந்த ஜெட்டோட காஸ்ட் என்னப்பான்னு பூஜா கேட்குறா. ஜஸ்ட் 150 க்ரோர்ஸ்மான்னு அவர் சொல்கிறாரு. அவ்வளோ காஸ்ட்லியாக ஜெட் வாங்கணுமாப்பான்னு பூஜா கேட்க, இதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குமா அப்படின்னு விஸ்வா சொல்கிறாரு. எனக்கு பிடிக்கலப்பா, அப்புறம் உங்கள் இஷ்டம் அப்படின்னு பூஜா சொல்கிறா. உனக்கு பிடிக்கலன்னா இந்த பிளானை நான் ட்ராப் பண்ணுறேன்னு விஸ்வா சொல்கிறாரு. தேங்க்ஸ்பான்னு சொல்லிட்டு பூஜா போகிறா. பூஜாக்கு 14 வயசு இருக்கும்போதே அவள் அம்மா இறந்துடுறாங்க. அதனால் பூஜா என்ன கேட்டாலும் விஸ்வா மறுக்க மாட்டார். அதே சமயம் அவளுக்கு பிடிக்காத எதையும் செய்யவும் மாட்டார். பூஜா அப்படியே அவள் அம்மா மாதிரியே இருக்கான்னு விஸ்வா மனசில் நினச்சிக்கிறாரு. பூஜா இப்போ ஹாலில் இருக்கிற சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கா. அவங்க வீட்டு வேலைக்கார அம்மாவை பார்த்து கொஞ்சம் ஜூஸ் கொடுங்கக்கான்னு சொல்கிறா. அவங்க ஒரு வெள்ளி டம்ளரில் ஜூஸ் கொடுத்துட்டு போகிறாங்க. அவளும் அதை குடிக்கிறா. இப்போ பிரவீன் அவகிட்ட வரான். அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, நாளைக்கு காலேஜ் லீவு தானே, தாஜ் ஹோட்டலில் லைவ் மியூசிக் ஷோ நடக்குது, நம்ம போகலாமான்னு கேட்குறான். அவள் ஒரு செகண்ட் அவனை அமைதியாக பார்த்துட்டு, பிரவீன் எனக்கு உன் மேலே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, நீ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வேற யாரையாவது ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு கிளம்புறா. பிரவீன் அப்செட் ஆகிடுறான். ஆர்கே பிரவீன் காரில் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. பிரவீன் டல்லாக இருக்கிறத ஆர்கே கவனிக்கிறாரு. ஏன் டல்லாக இருக்கன்னு அவனை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு அவன், பூஜாக்கு என் மேலே இன்ட்ரெஸ்டே இல்லை, அதான் கவலையாக இருக்குன்னு சொல்கிறான். நீ ட்ரை பண்ணிட்டே இரு, கண்டிப்பாக ஒரு நாள் அவ சிக்குவான்னு ஆர்கே சொல்கிறாரு. காலை நேரம் ஜீவா வீட்டில் எல்லாரும் கிளம்புற பிஸியில் இருக்காங்க. ஜீவாவோட அப்பா ராமநாதன் போஸ்ட் ஆஃபீஸில் கிளர்க்காக இருக்காரு. அம்மா வள்ளி ஹவுஸ் ஒய்ஃப். தங்கச்சி திவ்யா +1 படிக்கிறா. ஜீவா இப்போ காலேஜ் போக ரெடி ஆகிட்டு இருக்கான்.
திவ்யா ஸ்கூல் போக ரெடி ஆகிட்டு இருக்கா. ராமநாதன் சாப்பிட்டுட்டு இருக்காரு. வள்ளி சூடாக ஒரு தோசையை கொண்டு வந்து ராமநாதனுக்கு வைக்கிறாங்க. ஜீவா எக்ஸாம் ஃபீஸ் ரெடி பண்ணிட்டீங்களாப்பான்னு ராமநாதனை பார்த்து கேட்குறான். அவர் தலையை சொரிஞ்சிக்கிட்டே நாளைக்கு தரட்டுமான்னு கேட்குறாரு. உடனே ஜீவா கோபமா, இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட், நான் முன்னாடியே சொன்னனேப்பா, மறந்துட்டீங்களான்னு கேட்குறான். ராமநாதன் கொஞ்சம் யோசிச்சுட்டு, சரி ஆஃபீஸ் போய் ஒரு 11 மணிக்குள்ள காசு ரெடி பண்ணி உன் அக்கௌண்ட்டில் போடுறேன்னு சொல்கிறாரு. மறக்காமல் போட்டுருங்கப்பான்னு சொல்லிட்டு ஜீவா காலேஜுக்கு கிளம்பி போகிறான். டைமுக்கு காசு ரெடி பண்ணி தரமாட்டீங்களா? ஆஃபீஸ் போய் ஒழுங்காக பணம் அனுப்புகிற வழியை பாருங்கன்னு வள்ளி கோபமாக சொல்கிறாங்க. ராமநாதன் சரின்னு தலையை ஆட்டுறாரு. திவ்யா எல்லாத்தையும் அமைதியாக பார்த்துட்டு இருக்கா. ICE college. Jeeva Kathir break டைமில் கிளாஸ் ரூம் வெளியே நின்று பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே ஜீவாவை பார்க்க பூஜா, பிரீத்தி வராங்க. ஜீவா அவங்கள கதிருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறான். ஜீவா, நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு பூஜா சொல்கிறா. ஜீவா பூஜாவை கிரவுண்டுக்கு கூட்டிகிட்டு போகிறான். நீ அன்னைக்கு என்னை காப்பாற்றினதுக்கு சின்னதாக ஒரு ட்ரீட் தரலான்னு இருக்கேன் அப்படின்னு பூஜா சொல்கிறா. ஜீவா தயங்குறான். என் அம்மா இப்போ உயிரோட இல்லை, அவங்க இப்போ இருந்தாங்கன்னா உன்னை வீட்டுக்கு கூப்பிட்டு பெரிய விருந்தே வச்சிருப்பாங்க. என் அம்மா கூப்பிட்டதா நினச்சி ட்ரீட்டை அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு பூஜா சொல்கிறா. அம்மான்னு சொன்னதும் ஜீவாவால் மறுக்க முடியலை. ஏன்னா அவனுக்கும் அம்மா சென்டிமெண்ட் அதிகம். பூஜா ஒரு காஃபி ஷாப்பில் ஜீவாக்கு ட்ரீட் தர ப்ரைவேட் கேபின் புக் பண்ணியிருக்கா. அவன் வரதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. அவள் டேபிளுக்கு பின்னாடி ஒரு பாக்ஸை மறைச்சி வச்சிருக்கா. அந்த பாக்ஸ் உள்ள ஒரு பொக்கே இருக்கு. பூஜா ஜீவாக்கு ப்ரப்போஸ் பண்ணுற பிளான்ல இருக்கா. ஏன்னா அவளுக்கு ஒரு பிரச்சனைன்னதும் அவன் வந்து நின்னான். அதனால் அவன் தான் அவளோட ஆளுன்னு முடிவு பண்ணிட்டான். இப்போ ஜீவா காஃபி ஷாப் உள்ள வந்து பூஜாவை மீட் பண்ணுறான். ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிக்கிட்டே பேசுகிறாங்க. பூஜா ஜீவாவுக்கு தெரியாமல் பொக்கேவை எடுத்து சர்ப்ரைஸாக ப்ரப்போஸ் பண்ண நினைக்கிறா. என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போது அந்த கேபின் ரைட் சைடில் இருக்கிற பெயிண்டிங்கை பார்க்குறா. ஒரு ஆணும் பெண்ணும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்குற மாதிரி ஓவியம் வரையப்பட்டிருக்கு. பூஜா அந்த பெயிண்டிங்கை ஏற்கனவே பார்த்துருக்கா. ஜீவாவை டைவர்ட் பண்ண அது என்ன பெயிண்டிங்னு கேட்குறா. ஜீவா அதை பார்த்துட்டு ஏதோ கலர் கலராக சாயம் பூசின மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியா, அதில் உனக்கு வேற எதுவும் தெரியலையா அப்படின்னு பூஜா கேட்குறா. இது மாடர்ன் ஆர்ட்னு நினைக்கிறேன், கிட்ட போய் நல்லா உத்து பார்த்தாதான் என்ன வரைஞ்சிருக்குன்னு தெரியும், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு ஜீவா எந்திரிச்சு போய் பெயிண்டிங்கை நல்லா கவனிக்கிறான். இப்போ அவனுக்கு அதில் என்ன இருக்குன்னு புரியுது. பெயிண்டிங்கை ரசித்து பார்த்துட்டு இருக்கும்போதே பூஜா பாக்ஸை திறந்து பொக்கேவை எடுத்து அவன் முன்னாடி போய் முட்டி போட்டு உட்கார்றான்.
பெயிண்டிங்கை பார்த்து முடிச்ச ஜீவா திரும்பி பார்த்தா பூஜா கையில் பொக்கேவை நீட்டிட்டு இருக்கா. அவனை பார்த்து I love you ஜீவான்னு சொல்கிறா. இப்படி திடீர்னு பூஜா ப்ரொப்போஸ் பண்ணுவான்னு அவன் எதிர்பார்க்கல. அவன் கொஞ்சம் ஷாக் ஆறான். இப்போ அவன் பூஜாவை பார்த்து நீ முதல்ல எந்திரிச்சு வா, நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்கிறான். முடியாதுன்னு பூஜா தலையை ஆட்டுறா. பூஜா ப்ளீஸ் வா, வந்து சேர்ல உட்காரு அப்படின்னு ஜீவா திரும்பவும் சொல்கிறான். அவன் மறுபடியும் முடியாதுன்னு தலையை ஆட்டிட்டு நீ என் லவ்வை அக்செப்ட் பண்ணி இந்த பொக்கேவை வாங்கிக்கோ, அப்பதான் நான் வருவேன்னு சொல்கிறா. அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவன் மேலே கொஞ்சம் கோபமும் வருது. ஜீவா ஒன்றும் பேசாம கிளம்பி போயிடுறான். பூஜா பொக்கேவை அங்கேயே வச்சுட்டு மெதுவாக எழுந்து வந்து கார்ல உட்கார்றா. அவ முகம் வாடி இருக்கு. அவ கண்ணில் லேசா கண்ணீர் துளிகள். கொஞ்ச நேரம் அப்படியே இருந்துட்டு காரை ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறா. மறுநாள் காலை பூஜா அவ வீட்டு ஹாலில் இருக்கா. கூட பிரீத்தியும் இருக்கா. காஃபி ஷாப்ல நடந்தது பூஜா பிரீத்தி கிட்ட சொல்றா. நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டனோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு பூஜா சொல்றா. நாம வேணா நாளைக்கு அவன் காலேஜுக்கு போய் அவனை பார்த்து பேசி பார்க்கலாமான்னு பிரீத்தி சொல்றா. இல்லடி, அவன் என்ன முடிவில் இருக்கான்னு தெரியல, கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னு பூஜா சொல்றா. AEC college பூஜாவும் பிரீத்தியும் லஞ்ச் பிரேக்ல பேசிட்டு இருக்காங்க. அப்ப கதிர் வரான். இவன் ஏன் இங்க வந்திருக்கான் அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. உன்னை பார்க்க ஜீவா வந்திருக்கான், ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கதிர் பூஜா கிட்ட சொல்ல அவளுக்கு ஒரே இன்ப அதிர்ச்சி. பூஜா அவங்களோட ஜீவாவை போய் பார்க்கறா. கதிர் பிரீத்தி கொஞ்சம் தூரமா நிக்கிறாங்க. பூஜா ஒன்றும் பேசாம ஜீவாவையே பார்க்கறா. அவனும் பேச ஆரம்பிக்கிறான். அன்னைக்கு காஃபி ஷாப்ல என்ன பண்றதுன்னு தெரியல, அதான் அப்படியே கிளம்பி போயிட்டேன், சாரி அப்படின்னு ஜீவா சொல்றான். பரவாயில்ல அப்படின்னு பூஜா சொல்றா. சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு பூஜாக்கு பை சொல்லிட்டு ஜீவா கதிரோட பைக்ல ஏறி போறான். பிரீத்தி இப்போ பூஜா கிட்ட வரா. பூஜா அவங்க போறத பார்த்துக்கிட்டே வந்தான், சாரி கேட்டான், அவன் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கான், நான் ப்ரொப்போஸ் பண்ணதுக்கு பதிலே சொல்லலையே, என்னடி இது அப்படின்னு பூஜா பிரீத்தியை பார்த்து கேட்குறா. ஜீவா மற்ற பசங்க மாதிரி இல்லடி, கொஞ்சம் அழுத்தமான ஆளாக தான் இருக்கான் அப்படின்னு பிரீத்தி சொல்கிறா. ஆமாமா ரொம்ப ஓவராக தான் பண்ணுறான், ஆனால் நான் விட மாட்டேன், இன்னைக்கு ஈவினிங்கே ஐசிஇ காலேஜ் போய் ஜீவாவை பார்த்து பேச போகிறேன் அப்படின்னு பூஜா சொல்ல சூப்பர் டின்னு பிரீத்தி சொல்கிறா. பூஜா பிரீத்தி ஐசிஇ கேம்பஸ் உள்ளே வராங்க. கிளாஸ் முடிஞ்சு ஜீவா கதிர் வெளியே வராங்க. பூஜா ஜீவாவை பார்த்து நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறா. சாரி பூஜா, எனக்கு லேபில் கொஞ்சம் வேலை இருக்குது, ப்ரொஃபஸர் எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, நாம் இன்னொரு நாள் பேசலாமே அப்படின்னு ஜீவா சொல்கிறான். பூஜா சரின்னு சொல்லிட்டு கிளம்புறா.
ஆக்சுவலாக ஜீவாக்கு லேபில் வேலையே இல்லை. ப்ரொஃபஸர் ஒரு வாரம் ஊரில் இல்லை. அப்புறம் ஏன் அவன் பொய் சொல்கிறான்னு கதிர் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். விஸ்வா, ஆர்கே, பிரவீன் ஒரு பார்ட்டி ஹாலில் இருக்காங்க. அது ரொம்ப பெரிய ஹால். ஒரே நேரத்தில் 1000 பேர் ஹாலில் உட்காந்து சாப்பிடலாம். ECR to Pondy highways ப்ராஜெக்டோட டெண்டரை விஸ்வா கம்பெனி வின் பண்ணிட்டாங்க. அந்த வெற்றியை கொண்டாட விஸ்வா ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறாரு. பஃபே சிஸ்டமில் விதவிதமாக ஐட்டம்ஸ் சர்வ் பண்ணுறாங்க. கம்பெனி ஸ்டாஃப்ஸ் எல்லாரும் பார்ட்டியை என்ஜாய் பண்ணுறாங்க. விஸ்வா, ஆர்கே, பிரவீன் ஒரு தனி கேபினில் உட்காந்து சாப்பிடுறாங்க. ஆர்கே பிரவீனை ஜாடையாக பார்க்குறாரு. பிரவீன் அதை புரிஞ்சுக்கிட்டு விஸ்வா கிட்ட பேச ஆரம்பிக்கிறான். அங்கிள், ஒரு சின்ன ஐடியா. பூஜா இப்போ ஃபைனல் இயர் கோர்ஸ் முடிஞ்சதும் எப்படியும் நம்ம பிஸ்னஸ்க்கு தான் வரப்போகிறா. இப்போவே வீக்கெண்ட்ஸில் கம்பெனிக்கு வந்து ட்ரெயின் ஆனால் அவளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேன்னு சொல்ல, குட் ஐடியா பிரவீன், நான் பூஜா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு விஸ்வா சொல்கிறாரு. Thanks அங்கிள்னு பிரவீன் சொல்கிறான். பூஜா மட்டும் ஆஃபீஸுக்கு வந்தால் அவள் கூட க்ளோஸாக பழக ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கும்னு பிரவீன் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிறான். ஐசிஇ காலேஜ் லஞ்ச் பிரேக். நிறைய பேர் கிரவுண்டில் நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஜீவாவும் கதிரோட வெளியே நின்று பேசிகிட்டு இருக்கான். பூஜா ஜீவாவை பார்க்க காலேஜ் உள்ளே வரா. கூட பிரீத்தியும் வரா. உள்ளே வரும்போதே அவ ஜீவாவை தேட ஆரம்பிக்கிறா. தூரத்திலேயே அவங்க ரெண்டு பேரையும் ஜீவா பார்த்துடுறான். உடனே அவன் முகம் மாறுது. அவன் கதிரை பார்த்து, டேய் பூஜா என்னை பார்க்க வந்துட்டு இருக்கா, நான் இன்னைக்கு காலேஜுக்கு வரல, லீவுன்னு சொல்லி சமாளிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போகிறான். அவன் போனதும் பூஜா அங்கே வரா. ஜீவா எங்கன்னு கதிரை பார்த்து கேட்குறா. அவன் இன்னைக்கு காலேஜுக்கு வரலன்னு கதிர் சொல்கிறான். சரி, நாளைக்கு அவனை எனக்கு கால் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவ கிளம்புறான். பூஜா போனதும் ஜீவா திரும்ப வரான். கதிர் ஜீவாவை பார்த்து, ஏன் பூஜாவை அவாய்ட் பண்ணுற? நீ இப்படிலாம் பண்ணுற ஆள் இல்லையே, யாரா இருந்தாலும் நேருக்கு நேராக பேசிடுவியே, என்னடா ஆச்சு உனக்குன்னு கேட்குறான். அவளுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியலடா அப்படின்னு ஜீவா சொல்கிறான். மச்சி, உனக்கு பூஜாவை பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும், ஆனால் அதை அவகிட்ட சொல்ல ஏன் தயங்குறன்னு கதிர் கேட்குறான். டேய், அவள் ஸ்டேட்டஸ் என்ன, அவள் அப்பா எவ்வளோ பெரிய ஆள்னு தெரியும்ல, அவர் எப்படிடா எங்கள் லவ்வை அக்செப்ட் பண்ணுவாருன்னு ஜீவா சொல்கிறான். அவள் அப்பாலாம் ஒரு பிரச்சனையே இல்லை, பூஜா என்ன கேட்டாலும் அவர் மறுக்க மாட்டாருன்னு பிரீத்தியே என்கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்கா அப்படின்னு கதிர் சொல்கிறான். அது மட்டும் காரணம் இல்லை, இன்னொன்றும் இருக்குது. சம்பாத்தியம் இல்லாத என்ன கட்டிட்டு பூஜா கஷ்டப்படணுமான்னு ஜீவா கேட்குறான். உடனே கதிர் கோபமா, டேய் என்னடா சொல்கிற, நானே கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு நல்ல ஆஃபர் வாங்கியிருக்கேன், நல்லா சம்பாதிச்சு லைஃப்பில் செட்டில் ஆகிடலான்னு நம்பிக்கையோடு இருக்கேன். நீ காலேஜ் டாப்பர், ப்ரொஃபஸரோட சேர்ந்து ரிசர்ச்லாம் பண்ணுற, உன் ரிசர்ச் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சா உன் லெவலே வேற, அப்புறம் ஏன் தயங்குறன்னு கதிர் கேட்குறான். நீ சொல்கிறதுலாம் சரி, ஆனால் ரிசர்ச்சை முடிக்கிற வரைக்கும் எனக்கு பெருசாக சம்பாத்தியம் கிடையாது. ரிசர்ச் முடிய கொஞ்சம் டைம் ஆகும். அதுவரை பூஜா கஷ்டப்படணுமான்னு ஜீவா கேட்க கதிர் அமைதியாயிடுறான். பூஜா பிரீத்தி காரில் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. பூஜா கவலையோடு உட்காந்துட்டு இருக்கா. இன்னைக்கு உனக்கு லக்கே இல்லடி அப்படின்னு பிரீத்தி சொல்கிறா. அதுக்கு பூஜா, நான் ஜீவாவை தேடினப்போ முதல்ல கதிரை தான் பார்த்தேன். உடனே பக்கத்தில் ஜீவா இருக்கானான்னு தேட ஆரம்பித்தேன். அப்போ கதிர் இருந்த இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி ஜீவாவை பார்த்தேன். ஒரே ஒரு செகண்டு தான் அவன் முகத்தை பார்த்தேன். அவன் அங்கே இருந்து வேகமாக போயிட்டு இருந்தான். என்னை அவாய்ட் பண்ணுறானோன்னு தோணுதுடி அப்படின்னு சொல்கிறா. பிரீத்தி, அது ஜீவா தானா, நல்லா பாத்தியா அப்படின்னு கேட்குறா. ஆமாம் அவனே தான் அப்படின்னு பூஜா சொல்கிறா. அவன் ஏன் உன்னை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பிரீத்தி கேட்க, அவனுக்கு என்னை பிடிச்சிருக்கு, ஆனால் என்னோட ஸ்டேட்டஸ் பார்த்து என்னை அவாய்ட் பண்ணுறானோன்னு தோணுது அப்படின்னு பூஜா சொல்கிறா. சரி இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு பிரீத்தி கேட்க, என்கிட்ட ஒரு பிளான் இருக்குன்னு பூஜா சொல்கிறா. மறுநாள் கதிர் ஜீவா கிட்ட, பூஜா உனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கா, இந்தா கேளு அப்படின்னு அவன் மொபைலை நீட்டுறான். எதுக்குடா உன் மொபைலுக்கு அனுப்பியிருக்கா அப்படின்னு ஜீவா கேட்குறான். நீ அவ கால் பண்ணா எடுக்கிறதில்ல, வாட்ஸ்அப் பண்ணாலும் மெசேஜை பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறதில்ல, அதான் எனக்கு அனுப்பியிருக்கா அப்படின்னு கதிர் சொல்கிறான். ஜீவா ஃபோனை வாங்கி மெசேஜை கேட்க ஆரம்பிக்கிறான். ஜீவா, நீ என்னை அவாய்ட் பண்ணுறேன்னு எனக்கு தெரியுது. கடைசியாக ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், ஒரு 10 நிமிஷம் உன்கிட்ட பேசணும். நான் சொல்கிற இடத்துக்கு வந்து என்னை மீட் பண்ணு. லொக்கேஷனை நான் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். உனக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ வா. அதுக்கப்புறம் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு மெசேஜ் முடியுது. ஜீவாக்கு இப்போ ஒரு மாதிரி ஆகுது. பூஜாவை ஹர்ட் பண்ணிட்டோமோன்னு அவன் நினைக்கிறான். டேய் கதிர், ஃப்ரைடே ஈவினிங் மீட் பண்ணலான்னு ரிப்ளை பண்ணுறா அப்படின்னு சொல்கிறான். கதிரும் பூஜாக்கு மெசேஜ் பண்ணுறான். அவள் உடனே ஓகேன்னு ரிப்ளை பண்ணி லொக்கேஷனை ஷேர் பண்ணுறா. மாலை நேரம். பூஜா ஒரு ரோட்டோர பானிபூரி கடையில் இருக்கா. இதுதான் அவள் ஜீவாவுக்கு ஷேர் பண்ண லொக்கேஷன். ஜீவா அங்கே வந்து அவளை மீட் பண்ணுறான். அந்த கடையில் ஒருத்தர் சேரில் உட்காந்து கஸ்டமர்ஸ்க்கு பானிபூரி ரெடி பண்ணி தராரு. அவரோட ஒய்ஃப் பிளேட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறாங்க. பூஜா இந்த கடைக்கு ரெகுலர் கஸ்டமர். ரெண்டு பேரும் இப்போ பானிபூரி சாப்பிடுறாங்க. பானிபூரி சாப்பிட தான் என்னை வர சொன்னியான்னு ஜீவா நக்கலாக கேட்குறான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பாஸ் அப்படின்னு பூஜா சிரிச்சுக்கிட்டே சொல்கிறா. ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. பானிபூரி எப்படி இருக்குன்னு கடைக்கார் கேட்குறாரு. எப்பவும் போல சூப்பராக இருக்குனான்னு பூஜா சொல்கிறா. அடிக்கடி சாப்பிடணும்னு தோணுது, அவ்வளோ நல்லா இருக்கு அப்படின்னு ஜீவா சொல்கிறான். பூஜா இப்போ சுற்றி பார்க்கறா.
கடையில் வேற யாரும் இல்லை. அண்ணா, உங்கள் ரெண்டு பேரையும் ஒரு ஃபோட்டோ எடுக்கவா அப்படின்னு பூஜா கடைக்காரரையும் அவர் ஒய்ஃபையும் பார்த்து கேட்குறா. சரிம்மான்னு அவர் சொல்ல அந்த அம்மா புருஷன் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. இங்கே இல்லைக்கா, அங்கே அப்படின்னு பூஜா கொஞ்சம் தள்ளி ஒரு இடத்த காமிக்கிறா. அங்கே ரெண்டு சேரையும் போடுறா. இப்போ கடைக்காரரும் அவர் ஒய்ஃபும் கொஞ்சம் தயங்குறாங்க. அவங்க ஏன் தயங்குறாங்கன்னு புரியாம ஜீவா பார்த்துட்டு இருக்கான். அண்ணா ப்ளீஸ் நான் பூஜா கேட்குறா. இப்போ கடைக்கார் அந்த அம்மாவை பார்க்க அவங்க கடைக்காரரை தூக்கிட்டு போய் பூஜா போட்ட சேர்ல உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு ரெண்டு காலுமே இல்லை. ஜீவா அதை பார்த்து ஷாக் ஆறான். அந்த அம்மாவும் அவர் பக்கத்தில் உட்கார்றாங்க. ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே போஸ் தர பூஜா ஒரு ஃபோட்டோ எடுக்கிறா. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு பூஜா ஜீவாவை பார்த்து நாம கிளம்பலாம், பக்கத்தில் ஒரு பார்க் இருக்கு, அங்கே போய் பேசலாமான்னு கேட்க ஜீவா ஓகேன்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் காரில் கிளம்புறாங்க. நடந்ததெல்லாம் ஜீவாக்கு புதுசாகவும் கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஜீவா எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கான். இப்போ ரெண்டு பேரும் பார்க்கில் தனியாக இருக்காங்க. அந்த பானிபூரி கடைக்காரருக்கு 5 வருஷம் முன்னாடி ஆக்சிடென்ட்ல ரெண்டு காலுமே போயிடுச்சு. அந்த அம்மா தான் அவரை முழுசாக கவனிச்சுக்கிறாங்க. அவருக்கு கால் போனாலும் சோர்ந்து போகாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழறாங்க அப்படின்னு பூஜா சொல்றா. இப்போ அவ எடுத்த போட்டோவை ஜீவாக்கு காட்டி, பாரு எப்படி ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்றா. இந்த மாதிரி ஒரு உண்மையான அன்பை மட்டும்தான் நான் உன்கிட்ட எதிர்பார்க்குறேன் ஜீவா. வேற எதுவும் எனக்கு உன்கிட்ட இருந்து வேணாம். இதை புரிய வைக்க தான் உன்னை வர சொன்னேன். சரி போகலாம், உன் வீடு கிட்ட நான் ட்ரா பண்ணுறேன், என் கூட வரியான்னு பூஜா கேட்க ஜீவா சரின்னு தலையாட்டிட்டு காரில் ஏறி உட்கார்றான். பூஜா கார் ஓட்ட இப்போ ஜீவா அமைதியாக வரான். ஜீவா வீடு கிட்ட வர பூஜா காரை நிறுத்த ஜீவா இறங்க பார்க்கறான். பூஜா அப்போ ஜீவாவை தடுத்து, நீ ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்க, இப்போதைக்கு வேலைக்கு போகிற ஐடியா உனக்கு இல்லைன்னு கதிர் சொன்னான். நீ எவ்வளோ வருஷம் வேணாலும் ரிசர்ச் பண்ணு, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன். என் அப்பாவை பற்றி கவலைப்படாத, அவரை நான் சமாளிச்சுக்கிறேன். நீ என்ன முடிவில் இருக்கன்னு எனக்கு தெரியலை, ஏதோ சொல்லணும்னு தோணுச்சு அதான் சொன்னேன் அப்படின்னு அவ சொல்கிறா. ஜீவா பதில் எதுவும் சொல்லாமல் லேசாக தலை அசைச்சிட்டு இறங்கி போகிறான். அவன் போகிறதையே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு பூஜா கிளம்புறா. பூஜா வீட்டில் டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்போ அவளுக்கு ஒரு புது நம்பர்ல இருந்து கால் வருது. அவள் எடுத்து ஹலோ யாரு அப்படின்னு கேட்குறா. அம்மா, நான் பானிபூரி கடைக்கார் பேசுகிறேம்மா, உங்கள் நம்பரை ஜிபேல இருந்து எடுத்தம்மான்னு சொல்கிறாரு. அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு பூஜா சொல்கிறா.
நேற்று கடை கட்டும்போது ஒரு பர்ஸ் கீழே கிடந்துச்சுமா. பர்ஸு உள்ள கொஞ்சம் பணமும் டிரைவிங் லைசன்ஸும் இருந்துச்சு. எடுத்து பார்த்தா அதில் நேற்று உங்கள் கூட வந்த தம்பியோட ஃபோட்டோ. அதாம்மா உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ வந்து பர்ஸை வாங்கிக்கிறியாமான்னு கேட்குறாரு. ஏதோ வரேன்னான்னு பூஜா அவசர அவசரமாக சாப்பிட்டு கிளம்புறா. அங்கே போனால் கடைக்கார் இல்லை. காலை நேரன்றதால கடையும் பூட்டி இருக்கு. பூஜா அவருக்கு கால் பண்ணணும்னு மொபைலை எடுக்கிறா. அப்போ கடை பின்னாடி இருந்து ஜீவா இங்கே வரான். கையை பின்னாடி கட்டி இருக்கா. பூஜா இங்கே என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுக்குள்ள ஜீவா முட்டி போட்டு உட்காந்து பின்னாடி தன் கையில் வச்சிருக்கிற பொக்கேவை நீட்டி I love you பூஜான்னு ப்ரப்போஸ் பண்ணுறான். பூஜாக்கு ஒரே இன்ப அதிர்ச்சி. என்ன பூஜா, என் லவ்வை அக்செப்ட் பண்ணுவியான்னு ஜீவா கேட்குறான். முடியாது போடான்னு பொய் கோபத்தோட அவ சொல்கிறா. ஜீவா அமைதியாக அவளை பார்க்குறான். ஏன்னா நான் ஆல்ரெடி உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேனே, இப்போ நீ தான் என் லவ்வை அக்செப்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே ரெண்டு கையை விரித்து I love you ஜீவான்னு பூஜா சொல்கிறா. ஜீவா எந்திரிச்சு நின்று பொக்கேவை தர அவள் அதை வாங்கிக்கிறா. இப்போ கதிர் பிரீத்தி ரெண்டு பேரும் கடை பின்னாடி இருந்து வராங்க. ஓ, நீங்களும் சேர்ந்து தான் இந்த ட்ராமாவை பண்ணீங்களான்னு பூஜா கேட்குறா. கதிரும் பிரீத்தியும் சிரிச்சுக்கிட்டே கிட்ட வந்து ரெண்டு பேரையும் விஷ் பண்ணுறாங்க. சரி நீங்கள் பேசிட்டு வாங்கன்னு கதிர் பிரீத்தி கிளம்புறாங்க. இப்போ ஜீவா பூஜா பக்கத்தில் இருக்கிற பார்க்கில் இருக்காங்க. நீ இவ்வளோ சீக்கிரமாக எனக்கு லவ் சொல்லுவேன்னு நான் எதிர்பார்க்கலன்னு பூஜா சொல்கிறா. நேற்றே நான் விழுந்துட்டேன் பூஜா, உனக்கு சர்ப்ரைஸாக ப்ரொப்போஸ் பண்ண நினச்சேன், அதான் ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்தேன்னு ஜீவா சொல்கிறான். அந்த கடைக்கார அண்ணாவும் அக்காவும் தான் நம்மளை சேர்த்து வச்சாங்க. நான் அவங்க ரெண்டு பேருக்கும் thanks சொல்லியே ஆகணும்னு பூஜா அவங்களுக்கு கால் பண்ண மொபைலை எடுக்கிறா. உடனே ஜீவா அவளை தடுத்து, இப்போ வேணாம் பூஜா, சாயங்காலம் கடைக்கு போய் பானிபூரி சாப்பிட்டுட்டு நேர்லேயே அவங்களுக்கு thanks சொல்லலான்னு ஜீவா சொல்ல, எனக்கு டபுள் ஓகே அப்படின்னு பூஜா சொல்கிறா. ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசுகிறாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. பூஜா கிளம்பி போக மனசே இல்லாமல் இருக்கா. அதை புரிஞ்சுக்கிட்ட ஜீவா, இனிமே எப்போ வேணாலும் நம்ம மீட் பண்ணலாம், ஹாப்பியாக போயிட்டு வா பூஜான்னு வழி அனுப்பி வைக்கிறான். மறுநாள் காலை AEC college. Pooja Preethi class ரூமில் இருக்காங்க. பூஜா ரொம்ப சந்தோஷமாக இருக்கா. அவள் ஜீவாவோட எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை பிரீத்தியோட சேர்ந்து பார்த்துட்டு இருக்கா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் அதை கவனிக்கிறாங்க. என்ன பூஜா, இதான் உன் ஆளா அப்படின்னு ஒருத்தி கேட்குறா. பூஜா எஸ் இது ஜீவா அப்படின்னு சொல்லி ஃபோட்டோவை காட்டுறா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பூஜாவோட மொபைலை எல்லா ஃபோட்டோஸையும் பார்க்குறாங்க. அவங்களுக்கு எதிர் பெஞ்சில் உட்காந்துட்டு இருக்கிற குமாருன்ற ஒருத்தன் எல்லாத்தையும் கவனிச்சிட்டு இருக்கான். அவன் இப்போ எழுந்து வெளியே போய் பிரவீனுக்கு கால் பண்ணுறான்.
பிரவீன் அவனோட ரூமில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கண்ணாடி முன்ன நின்று தலைவாரிக்கிட்டே ஃபோனை எடுக்கிறான். ஹே குமார், என்ன விஷயம் அப்படின்னு பிரவீன் கேட்குறான். அவன் கிளாஸ் ரூமில் நடந்த எல்லாத்தையும் பிரவீன் கிட்ட சொல்கிறான். பிரவீனோட முகம் மாறுது. அவன் பேர் என்ன அப்படின்னு கேட்குறான். ஜீவான்னு குமார் சொல்கிறான். சரி, இந்த விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், சொன்னதுக்கு ரொம்ப thanks தம்பின்னு பிரவீன் சொல்கிறான். சரிங்கண்ணான்னு சொல்லி குமார் ஃபோனை வைக்கிறான். பிரவீன் கோபத்தில் ஃபோனை பெட்டில் எறியறான். அவன் கோபம் குறையலை, அதிகமாகுது. முகம் செவக்குது. கோபத்தில் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிற சென்ட்டு பாட்டிலை எடுத்து கண்ணாடி மேலே வேகமாக வீசுகிறான். கண்ணாடி உடஞ்சி விரிசல் விரிசலாக ஆகுது. இதோட ஃபஸ்ட் எபிசோட் முடியுது. தொடர்ந்து எல்லா எபிசோடையும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.